வணக்கம். மதிமுகவின் மாநில பொதுக்குழு உறுப்பினர் ஜெயபால் நாளை விஜய் முன்னிலையில் தமிழக வெற்றி கழகத்தில் இணைகிறார். 1993ஆம் ஆண்டு வைகோ மீது கருணாநிதி கூறிய குற்றச்சாட்டை தற்பொழுது வைகோ தனது கட்சி நிர்வாகிகள் மீது கூறுவதாக குற்றம் சாட்டினார். இனி விரிவான செய்திகள். Ariyalur mavattam Thirumanur அருகே வடுகப்பாளையம் கிராமத்தை சேர்ந்தவர் ஜெயபால். உயர்நீதிமன்ற வழக்கறிஞராக இருக்கும் இவர் அரசியலில் மதிமுகவின் மாநில பொதுக்குழு உறுப்பினராகவும் செயல்பட்டு வந்துள்ளார். இவர் திமுகவில் இருந்து வைகோ பிரிந்தபோது வைகோவுடன் வந்து 32 ஆண்டுகள் வைகோவுடன் பயணித்த ஜெயபால் இன்று மாநில பொதுக்குழு உறுப்பினர் பதவியை ராஜினாமா செய்ததாகவும் கட்சியிலிருந்து தான் விலகிக் கொள்வதாகவும் கட்சி தலைமைக்கு கடிதம் அனுப்பியுள்ளார். இந்நிலையில் நாளை திருச்சிக்கு பிரச்சாரத்திற்கு வரக்கூடிய தமிழக வெற்றி கழகத்தின் தலைவர் விஜய் தலைமையில் அவரது கட்சியில் தன்னை இணைத்துக் கொள்ள இருப்பதாகவும் தெரிவித்துள்ளார். இது குறித்து செய்தியாளர்களை சந்தித்த ஜெயபால் 1993ஆம் ஆண்டு வைகோ மீது கொலைப்பழி சுமத்தி அவரை கட்சியிலிருந்து கருணாநிதி நீக்கிய போது வைகோவுடன் திமுகவில் இருந்து விலகி 32 ஆண்டுகள் மதிமுகவில் பயணித்துள்ளேன். தற்பொழுது மாநில பொதுக்குழு உறுப்பினராகவும் பணியாற்றி வருகிறேன். தமிழையும் தமிழ்நாட்டையும் வைகோ பாதுகாப்பார் என்று அவருடன் வந்த நிலையில் குடும்ப உறவிற்காக ஜனநாயக கடமையை தட்டி கழிக்கும் வகையில் கலைஞர் வைகோ மீது என்ன கொடுமை செய்தாரோ அதே கொடுமையை தனது மகன் மூலம் கட்சிக்காரர்களுக்கு செய்ய ஆரம்பித்துள்ளார். வைகோவின் மகன் வருகையை கட்சியில் யாரும் ஏற்றுக்கொள்ளவில்லை. கட்சியின் மேல்மட்ட தலைவர்களை படிப்படியாக ஒதுக்கி வருவது மனதை பாதிக்க செய்தது. 1993ஆம் ஆண்டு வைகோ மீது பழி சுமத்தப்பட்ட போது என்ன மனநிலையில் இருந்தேனோ அதே மனநிலையில்தான் தற்பொழுதும் உள்ளேன். அன்றைக்கு ஜனநாயகத்தை காப்பாற்ற வைகோவுடன் இணைந்தேன். இன்றைக்கு ஜனநாயகத்தை காப்பாற்றவும் அதிலிருந்து பிரிந்துள்ளேன். அரசியலே வேண்டாம் என்று இருந்த நிலையில் மக்களின் ஏகோபித்த ஆதரவை பெற்றுள்ள தமிழக வெற்றி கழகத்தின் இணைத்துக் கொள்ள விரும்பினேன். இணையதளம் வாயிலாகவும் நேற்று தன்னை அக்கட்சியில் இணைத்துக் கொண்டேன். இந்நிலையில் நாளை திருச்சிக்கு பிரச்சாரத்திற்கு வரக்கூடிய தமிழக வெற்றி கழகத்தின் தலைவர் விஜயை சந்தித்து முறைப்படி இணைய உள்ளேன். ஊழல் மற்றும் மதசார்பு உடைய கொள்கைகளை எதிர்த்து அரசியல் களம் காணும் விஜய் மீது நம்பிக்கை உள்ளது. அவர் கண்டிப்பாக 2026ஆம் ஆண்டு சட்டமன்ற தேர்தலில் வெற்றி பெற்று முதலமைச்சராக பதவி ஏற்பார். முதல் முறையாக வருபவர்கள் மீது சந்தேகப்படுபவர்களுக்கும் உண்டு, சரியாக இருப்பார்கள் என நினைப்பவர்களும் உண்டு. நான் விஜய் மீது சந்தேகப்படவில்லை, அவர் சரியாக இருப்பார் என நினைக்கிறேன். அதனால் தான் தமிழக வெற்றி கழகத்தின் தன்னை இணைத்துக் கொண்டேன் என கூறினார். TN செய்திகளுக்காக Ariyalur மாவட்ட செய்தியாளர் SP Ravichandran.
1993 October 3ஆம் தேதி வைகோ அவர்கள் மீது கொலை பழி சுமத்தப்பட்டு வைகோ திராவிட முன்னேற்ற கழகத்திலிருந்து நீக்கப்படுகிற போது டாக்டர் கலைஞர் அவர்கள் தன்னுடைய மகன் மு.க. ஸ்டாலினுக்காக வைகோ மீது வீண் பழி சுமத்துகிறார் என்பதை உணர்ந்து அதை ஏற்றுக்கொள்ள மனமில்லாமல் உடனடியாக அந்த இயக்கத்திலிருந்து விலகி நான் அண்ணன் வைகோ அவர்களை ஆதரித்தேன். தொடர்ந்து மறுமலர்ச்சி திராவிட முன்னேற்ற கழகத்தில் இதுவரை 32 ஆண்டு காலமாக அந்த இயக்கத்தில் பணியாற்றி கொண்டிருக்கிறேன். அதனைத் தொடர்ந்து தற்பொழுது மறுமலர்ச்சி திராவிட முன்னேற்ற கழகத்தில் மாநில பொதுக்குழு உறுப்பினராக நான் செயல்பட்டு கொண்டிருக்கிறேன். இந்த சூழ்நிலையில் தமிழர்களுக்காகவும் தமிழ் இனத்திற்காகவும் தமிழர்களுடைய உரிமைக்காகவும் பாடுபட்டு கொண்டிருந்த அண்ணன் வைகோ அவர்கள் எங்களுடைய இதயத்துக்கு நெருக்கமாக இருந்தவர். கடந்த 3-4 ஆண்டு காலமாக குடும்ப உறவு மீது பாசம் கொண்டு இந்த ஜனநாயக உரிமையை, ஜனநாயக கடமையை தட்டி கழிக்கிற விதத்தில் டாக்டர் கலைஞர் அவர்கள் வைகோவுக்கு என்ன கொடுமை செய்தாரோ அதே கொடுமையை இன்றைக்கு கட்சிக்காரர்களுக்கெல்லாம் அவர் மகன் மூலமாக செய்ய ஆரம்பித்தார். அவருடைய மகன் வருகையை என்னால் மட்டுமல்ல, மறுமலர்ச்சி திராவிட முன்னேற்ற கழகத்தில் உள்ள எந்த தொண்டனும் ஏற்பதாக இல்லை. இந்த சூழ்நிலையில் ஏதாவது ஒரு வகையில் சரியாகும் சரியாகும் என்று எண்ணிக்கொண்டிருந்த நேரத்தில் கட்சியிலே DRR Senguttuvan, Madurai Azhagu Sundaram போன்ற கட்சி மேல்மட்ட தலைவர்களை எல்லாம் ஒதுக்கிவிட்டு, அதேபோல திருப்பூர் துரைசாமி எல்லாரையும் ஒதுக்கிவிட்டு, கடைசியாக கட்சியினுடைய முகமாக இருந்த திரு மல்லை சத்யா அவர்களையும் படாத பாடுபட்டு கடந்த 3 மாத காலமாக சிரமப்பட்டு அவரை கட்சியிலிருந்து வெளியேற்றியிருக்கிறார்கள். இது என் மனதை மிகவும் பாதித்தது. 1993 அக்டோபர் 3ஆம் தேதி என் மனநிலை என்ன நிலையில் இருந்ததோ வைகோ மீது பழி சுமத்தப்பட்ட போது அதே மனநிலை தான் இன்றைக்கும் இருக்கிறது. அதே அன்றைக்கு ஜனநாயகத்தை காப்பாற்ற வேண்டும் என்பதற்காக வைகோவோடு சேர்ந்தேன். இன்றைக்கு ஜனநாயகத்தை காப்பாற்ற வேண்டும் என்பதற்காக வைகோவிலிருந்து நான் பிரிய விரும்புகிறேன். எனவே இந்த சூழ்நிலையில் அரசியல் வேண்டாம் என்று ஒரு மனநிலை இருக்கிற போது, ஏனென்றால் வைகோ விட ஒரு நல்ல தலைவர் இருக்க முடியாது என்று என்னுடைய எண்ணம். அந்த சூழ்நிலையில்தான் இளைஞர்களுடைய எதிர்கால நம்பிக்கை நட்சத்திரமாக, தாய்மார்களுடைய தாகமாக, தமிழர்களுடைய வாழ்வாதாரத்தை பாதுகாத்து தரக்கூடிய, ஊழலுக்கு எதிராக போராடக்கூடிய வல்லமை படைத்த, இன்றைக்கு மக்களுடைய ஏகோபித்த ஆதரவு பெற்று 2026 தமிழக முதல்வராக பொறுப்பேற்க இருக்கும் அண்ணன் தளபதி விஜய் அவர்களை நான் தலைவராக ஏற்றுக்கொள்ள முடிவு செய்தேன். அந்த அடிப்படையிலே நான் தமிழக வெற்றி கழகத்தில் என்னை நேற்று 11ஆம் தேதி காலை முதல் உறுப்பினராக இணையதளம் மூலமாக பதிவு செய்து கொண்டேன். நாளைய தினம் எங்களுடைய தலைவர் அண்ணன் தளபதி விஜய் அவர்கள் திருச்சியில் அரியலூரிலும் பெரம்பலூரிலும் முதல் கட்ட பிரச்சாரத்தை, தேர்தல் பிரச்சாரத்தை துவங்குகிறார். அந்த முதல் கட்ட பிரச்சாரத்தில் நாளைய தினம் அண்ணன் தளபதி விஜய் அவர்களை திருச்சியிலே நேரில் சந்தித்து கட்சியிலே முறைப்படி இணைய இருக்கிறேன். அதனைத் தொடர்ந்து அவருடைய பயணத்திலே நாளை முழுவதும் நான் இருப்பேன். தமிழக வெற்றி கழகம் வருகின்ற 2026 ஆட்சி அமைக்கிற வகையில் அதற்கு நானும் ஒரு காரணமாக இருந்து என்னுடைய பணியையும் பங்களிப்பையும் செலுத்துவேன் என்பதை தெரிவித்துக் கொள்கிறேன். அந்த திராவிட முன்னேற்ற கழகம் கொஞ்சம் கொஞ்சமாக ஊழலிலே புரையோடியது. அது மட்டுமல்லாமல் அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் திராவிட முன்னேற்ற கழகத்திலிருந்து பிரிந்திருந்தாலும் அந்த கொள்கைகளை அவர்கள் கொள்கை பைலாவில் வைத்திருப்பார்கள் ஒழிய நடைமுறையில் கொள்கைகளை பின்பற்றுவதில்லை. அவர்கள் RSS காரர்களைப் போலவே தான் செயல்படுவார்கள். அது மட்டுமல்ல, இரண்டு கட்சிகளுமே ஊழலிலே உன்னை நான் முந்துவதா என்னை நீ முந்துவதா என்பது போல்தான் இருக்கிறார்கள். இந்த ஊழலையும் எதிர்க்க வேண்டும். தந்தை பெரியார் பேரறிஞர் அண்ணா அவருடைய கொள்கைகளும் காக்கப்பட வேண்டும் என்று எண்ணுகிற நேரத்தில் அவர்களோடு மீண்டும் மீண்டும் கூட்டணியிலே சேர்ந்து கொண்டுதான் நாங்கள் இருக்க முடிந்தது ஒழிய வைகோவால் தனித்து இயங்க முடியவில்லை. ஏனென்றால் தமிழகத்தினுடைய அரசியல் சூழ்நிலை அப்படி இருந்தது. ஆதலால் அந்த கூட்டணியை நாங்களும் ஏற்றுக்கொண்டு செயல்பட்டு கொண்டிருந்தோம். இந்த சூழ்நிலையில் வைகோவின் மீதே எனக்கு அதிருப்தி ஏற்படுகிற சூழ்நிலையில் அரசியலே வேண்டாம் என்று நினைக்கிற போதுதான் இந்த ஊழலையும் இந்த மத சார்புடைய கொள்கைகளையும் எதிர்த்து இன்றைக்கு அரசியல் களம் காணக்கூடிய அண்ணன் தளபதி விஜய் அவர்கள் மீது எனக்கு ஒரு நம்பிக்கை ஏற்பட்டிருக்கிறது. வரும்போது அவர்கள் மீது சந்தேக பார்வை பார்ப்பவர்களும் உண்டு, அவர்கள் சரியாக இருப்பார்கள் என்று நினைப்பவர்களும் உண்டு. எனவே நாம் சந்தேக பார்வையில் நான் பார்க்கவில்லை, சரியாக இருப்பார் என்கிற எண்ணம் எனக்கு இருக்கிறது.